Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு கடுமையான நெருக்கடி ஏற்பட்டிருக்கு. அமைச்சர் பதவியா இல்ல ஜாமீனா அப்படின்னு சொல்லி ரெண்டுல ஒண்ணு தொடங்க அப்படின்னு உச்சநீதிமன்றம் ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இப்போ அதை வந்து அவர் எடுத்தே ஆக வேண்டிய கட்டாயத்துல இருக்காரு. ஸோ அதை பத்தி தான் இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். இது ஆஃப் the record நிகழ்ச்சி. அண்ணே வணக்கம்.
வணக்கம் வெங்கட். முதல் முறையாக நம்ம ஒரு ஷோவுக்கு பேர் வச்சிருக்கிறீங்க, ஆஃப் the record அப்படின்னு.
ஆமா, off the record அப்படிங்கிற இதோ போறோம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நிறைய ஆஃப் the record தகவல்கள்லாம் நம்ம பேசணும்ண்ணே.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக நேயர்களும் தொடர்ந்து எங்களுக்கு வரவேற்பு அளிக்கணும். உங்களுடைய உந்துதல் தான் எங்களை தொடர்ச்சியாக செயல்பட வைக்குது. சரி, நிகழ்ச்சிக்குள்ளே போயிடலாம்.
கண்டிப்பா.
ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் இதுலக்குள்ள பின்னாடி இருக்கக்கூடிய விஷயங்கள் என்னங்கிறத கேட்டீங்க. உச்சநீதிமன்றம் ஆக்சுவலாக என்ன பண்ணுது அப்படின்னா, ஒரு விரலை நீட்டி இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று தோடு அப்படிங்குது.
ம் ம் ரெண்டு விரல் இல்லையா?
ரெண்டு விரல் இல்லை, இது ஒரு விரல்.
ம் ம்
ஒரு விரலை நீட்டி அமைச்சர் பதவி வேணுமா, இல்லை நீங்கள் ஜெயிலுக்கு போகிறீங்களா, ஜாமீன் ரத்தாகி நீங்கள் ஜெயிலுக்கு போகிறீங்களா அப்படிங்கிற அந்த ஆப்ஷன் இருக்குது.
ம்
ரெண்டில் எதை சூஸ் பண்ணாலும் இன்னொன்று அப்படிங்கிறத பாலாஜியை பொறுத்த வரைக்கும் இழப்பு தான். ஆக மொத்தத்தில் அவரை இழக்க வேண்டிய ஒரு நெருக்கடியில் போய் சிக்கியிருக்கிறார்.
ம் அவரை பொறுத்த வரைக்கும் அது ஒரு விரல் தான்.
ஆமாம், அவரை பொறுத்த வரைக்கும் அது ஒரு விரல் தான், ஏதோ ஒன்று அவர் காப்பாற்றி ஆகணும் அப்படிங்கிற சுச்சுவேஷன்.
ம் ஆமா. ம்
ரெண்டாவது வெயில் நேரம், உங்களுக்கே தெரியும்.
ம்
ரத்த ஜாமீன் ரத்தம் ஆயிடுச்சுன்னா மறுபடியும் புழலில் போய் உட்காந்துக்கிட்டு பைபாஸ் சர்ஜரி பண்ணியிருக்க அந்த சூழலில் போய் இந்த வெயிலில் உழல்றதுக்கு அவருக்கு அதில் உடன்பாடு இல்லை.
ஆமா. ம் அமலாக்கத்துறை வேற வாய்தா வாய்தான்னு கூட்டு கூட்டு போயிட்டு வந்துகிட்டு இருப்பாங்க.
ஆமாம், அதனால அது ஒரு பெரிய இம்சை.
ம் சரி.
அதனால அவர் வந்து அவர் என்ன முடிவெடுக்க போறாருங்கிறது ஒரு பெரிய அரசியல் பரபரப்பு தான் வச்சுங்களேன்.
ம்
இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, வித்யா குமார் அப்படிங்கிறவங்களும் அமலாக்கத்துறையும் வந்து மேல்முறையீடு பண்றாங்க.
ம் சரி.
இவருக்கு ஜாமீன் கிடைத்த பிறகு ஜாமீனை ரத்து செய்யணும், இவரால் வந்து சாட்சியங்கள் கலைக்கப்படக்கூடிய சூழல் இருக்கு.
ம் அதாவது வேலை வாங்கி தருவதாக லஞ்சம் வாங்கினாரு அப்படிங்கிறதா அவர் மேல இருக்கிற அந்த குற்றச்சாட்டு. அந்த வழக்குல இருக்கிற சாட்சியங்களை கலைச்சிருவாருன்னு ஒரு சந்தேகத்தை வந்து நீதிமன்றத்துல தாக்கல் பண்றாங்க.
ஆமா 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 ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல பதியப்பட்ட வழக்கு மத்திய குற்றப்பிரிவுல அது அப்படியே நீடிச்சுதான்.
ம்
அது வந்து சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடை சட்டத்தின் கீழே அமலாக்கத்துறை தனியாக ஒரு வழக்கு பதினஞ்சு தான் அவரை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூன்ல வந்து அவர் கைது பண்றாங்க.
ம் ம்
அந்த கைதுல வந்து நானூத்தி எழுபத்தி ஒரு நாள் சிறைவாசம் அனுபவிச்சுட்டு அப்புறம் உச்சநீதிமன்றம் ஜாமீன் கொடுக்குது. ஜாமீன் கொடுத்ததுக்கப்புறம் வெளியில வந்து ரெண்டே நாளாக அவரை மந்திரி ஆயிடுறாரு.
ஆமா. ம்
மந்திரி ஆகி அந்த பழைய முறை அவர் மதுவிலக்கு துறையும் மின்சாரத்துறையும் அவருக்கே வழங்கப்படுது. அவர் அமைச்சராக தொடர்ந்துட்டு வர்றாரு.
சரி.
இதை எதிர்த்து தான் அவங்க ரெண்டு பேரும் வந்து உச்சநீதிமன்றத்தில் போயிட்டு மனு செய்யறாங்க.
ஆமா. ம்
அமலாக்கத்துறை என்ன இப்போ வாதம் முன்வைக்குது அப்படின்னா, இவர் வந்து அமைச்சராக இருக்கிறதுனால சாட்சியங்கள் கலையக்கூடிய வாய்ப்பு இருக்கு.
ம்
ஏன்னா இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் வேலை வாங்கி தருவதாக பதிவான மோசடி செஞ்சுட்டாருன்னு ஒரு பதிவாச்சுல வழக்கு, அது கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் சாட்சியங்கள் இருக்காங்க.
ம் ஆமா. ம்.
இந்த ஆயிரம் சாட்சியங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா பல பேர் வந்து அரசு பொறுப்புல இருக்கிறவங்க, அரசு அதிகாரிகளா இருக்கிறவங்க. இவங்கெல்லாம் வந்து சிட்டிங் மினிஸ்டருக்கு எதிராக வந்து சாட்சி சொல்றதுக்கு தயக்கப்படுறாங்க, சாட்சி சொல்றதுக்கு நீதிமன்றத்துக்கு வர்றதுக்கே கொஞ்சம் தயங்குறாங்க.
ம். ம்.
இப்படிலாம் அமலாக்கத்துறை வாதம் முன்வைக்கும் பொழுதுதான் நீதிமன்றம் கடுப்பாகி நேத்து வந்து போட்டு டாரு டாருன்னு கிழிச்சிருக்கு பாலாஜி தரப்ப.
ம். ம். என்ன ஆனா நீதிமன்றம் தானே ஜாமீன் கொடுத்துச்சு, அப்புறம் இவர் அமைச்சரானா என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி வருதுல்ல.
ம் நல்ல கே கேள்வி. இந்த கேள்வி எல்லாருக்கும் அந்த ஒரு இது இருக்குது.
ஆ. ஆமா.
நிச்சயம் நீதிமன்றமே கொடுத்துட்டு இப்ப என்ன போய் டாரு டூரு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க அப்படின்னா, ஆக்சுவலா பாத்தீங்க அப்படின்னா இவர் வந்து ஜாமீன் பெறும் பொழுது அமைச்சராக இல்லை.
ஆ. ம். ஆமா.
அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு எட்டு மாசம் வந்து இலாக்கா இல்லாத அமைச்சராக தான் தொடர்ந்தார் சிறைக்குள்ள இருக்கும் பொழுதே.
ஆமா. ஆமா.
அதன் பிறகு அவர் அமைச்சர் பொறுப்பை ராஜினாமா பண்ண பிறகுதான் இவருக்கு ஜாமீன் வழங்கப்படுது.
ம். சரி.
அந்த ஜாமீன் மனு இது விசாரணை நடக்குதுல்ல அப்போ அந்த கால பீரியட்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த சம்திங்ல சொல்றேன்.
ம்.
அப்போ வந்து உச்சநீதிமன்றத்துல என்ன சொல்றாங்க, இவர் வந்து அமைச்சர் பொறுப்பை ராஜினாமா பண்ணிட்டாரு, இவர் வந்து சாட்சிகளை கலைக்கக்கூடிய அந்தஸ்துலேயே இல்லை, அவர் அந்த பொறுப்புலையும் இல்லை, அதிகாரத்திலையும் இல்லை.
ம். ம். ம்.
அதனால இவர் வந்து ஒரு நானூறு நாளுக்கு மேல அவர் சிறைவாசம் அனுபவிச்சிட்டதுனால அவருக்கு வந்து அடிப்படை உரிமை, அதாவது ஆர்டிகல் இருபத்தி ஒண்ணு வழங்கி இருக்கக்கூடிய அடிப்படை உரிமை, அதை படி வந்து அவர் விடுவிக்கணும், ஜாமீன்ல விடுவிக்கணும் அப்படின்னு அவங்க வந்து வாதம் பண்றாங்க பாலாஜி தரப்புல.
ம். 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 சரி.
இதை வந்து நீதிமன்றம் ஏத்துக்குது.
ம்.
ஸோ வந்து இந்த வழக்கு விசாரணை முடியறதுக்கே வந்து கிட்டத்தட்ட பல ஆண்டுகள் ஆகலாம். ஏன்னா ஆயிரம் சாட்சிகள் இருக்கிறாங்க, விசாரிக்கணும், ஒவ்வொருத்தரை குறுக்கு விசாரணை பண்ணணும்.
ஆமா, ஆமா.
இந்த வழக்கு முடியறதுக்கு பல ஆண்டுகள் ஆகலாம். அது வரைக்கும் இவரை வந்து சிறைக்குள்ள வச்சிருக்க முடியாது, அவருடைய அடிப்படை உரிமைகள் வந்து பாதிக்கக்கூடாது.
ம்.
அந்த
அமலாக்கத்துறை தரப்புலயும் அந்த தவறு இருக்கு, ரொம்ப தாமதப்படுத்துறாங்கன்றது.
ஆமா, அந்த தா தாமதம் இருக்குது. வழக்கு விசாரணை ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு தாமதமாகும்.
ம்.
நீங்க அமலாக்கத்துறை விசாரணைங்கிறது தனி வெங்கட், அதை வந்து பிஎம்எல் ஆக்டின் கீழே போடப்பட்ட வழக்கு, அது தனி.
ம். ம். ஆமா.
இன்னொன்று இந்த நம்ம சிசிபி இருக்குல்ல, மத்திய குற்றப்பிரிவு நடத்திக்கிட்டு இருக்க விசாரணைங்கிறது தனி.
ம்.
ஸோ இந்த ரெண்டு தனித்தனி விசாரணை இந்த ஒரு வழக்கு சம்பந்தமாகவே போயிட்டு இருக்கு. ரெண்டு வெவ்வேறு விசாரணை அமைப்புகள் விசாரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
ஓகே, ஓகே.
இந்த இது விசாரணையெல்லாம் முடியறதுக்கே ரொம்ப காலதாமதம் ஆயிடும்.
ம்.
அதனால இவர் இவ்வளோ அத்தனை ஆண்டுகளும் அவரை வந்து சிறைக்குள்ள வச்சிருக்க முடியாது, ப்ராக்டிக்கலாக அது பாசிபிலிட்டி இல்லை. அதனால எங்கள் சட்டம் வந்து என்ன வழிவகை சொல்லியிருக்கோம் அதன் அடிப்படையில் அவரை வந்து நாங்கள் ஜாமீன் விடுவிக்கிறோம். அதுக்கான முகாந்திரமே என்னன்னா அவர் அமைச்சராக இல்லை, அவர் அமைச்சராக இல்லைங்கிறதுனால நீங்க சாட்சிகளை அவர் கலைக்க மாட்டார், ஏன்னா அந்த அதிகாரத்தில் அவர் இல்லை.
ம். ஓகே.
இப்படிலாம் வந்து வாதம் பண்ணி அதை நீதிமன்றம் ஏற்றுக்கிட்டு தான், உச்ச நீதிமன்றம் ஏற்றுக்கிட்டு தான் அவரை வந்து ஜாமீன்ல போடுறதுக்கு அனுமதிக்கிறாங்க.
ம். ஓகே.
ஜாமீன்ல வெளியே வந்தோடனே தலைமை என்ன பண்றாப்புல அப்படின்னா ரெண்டே நாள்ல மறுபடியும் அமைச்சராயிடுறாரு.
ஆமா. ம்.
அமைச்சராயிடுறாரு. அடுத்து அதே துறைகள் மீண்டும் அவர் இந்த ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு என்ன துறைகள் கொடுக்கப்பட்டிருக்கோ அதே ரெண்டு இலாக்காவும் கொடுக்கப்படுது.
அதே துறைகள் கொடுக்கப்பட்டுருச்சு. ம்.
இதுல வந்து இதுலதான் உச்சநீதிமன்ற கடுப்பாகி இப்ப என்ன சொல்றாங்க, அபய் ஓக்கா அவருடைய அமர்வுல வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்க இது வந்து லைசன்ஸ் கிடையாது, நாங்க உங்களுக்கு ஜாமீன் கொடுத்தது நீங்க போய் சாட்சிகளை மிரட்டுறதுக்கான லைசன்ஸ் கிடையாது.
ம். ம்.
நீங்க என்ன வாதம் வச்சீங்க இங்க உச்சநீதிமன்றத்துல, அவர் அமைச்சரா இல்லைன்னு சொல்லிட்டு தானே நீங்க ஜாமீன் வாங்கிட்டு போனீங்க.
ஆமா. ம்.
இப்போ அங்க போயிட்டு உட்காந்து மறுபடியும் திரும்ப அமைச்சராயிட்டீங்க அப்படின்னா நீங்க சாட்சிகளை கலைக்க மாட்டீங்கிறதுக்கு என்ன உத்தரவாதம் இருக்குது?
ம்.
அமலாக்கத்துறை வந்து வாதம் பண்றாங்க, உங்களுக்கு இவர் அமைச்சராக இருக்கிறதுனால அரசு சாட்சிகள் யாருமே வந்து நீதிமன்றத்துக்கு வர்றதுக்கு தயங்குறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அவங்க சொல்றதுல ஒரு நியாயம் இருக்குல்ல, நீங்க வந்து நீதிமன்றத்தை இந்த மாதிரிலாம் அவமானப்படுத்தக்கூடாது அப்படின்னு தாட்டு பூட்டுன்னு ஏறி.
ம். இல்ல, இதுக்கே செந்தில் பாலாஜி தரப்புல ஜார்க்கண்டுடைய முதலமைச்சர் ஹேமந்த் சோரன் அவர் இப்படிதான் சிறையில இருந்தாரு, வெளியே வந்து திரும்பி முதலமைச்சர் ஆயிட்டாரு. அது இவரோட பெரிய பதவியில இருக்காரு. இப்ப அவரால முடியுது, இவரை அந்த இடத்துல இருக்கிறதுல என்ன பிரச்சனை அப்படிங்கிற ஒரு வாதத்தை செந்தில் பாலாஜி தரப்புல வச்சாங்கல்ல.
கரெக்டு தான், கரெக்டு தான். அது என்ன மேட்ரு அப்படின்னா, ஹேமந்த் சோரன் மட்டும் இல்லை, அரவிந்த் கெஜ்ரிவால் இருக்கட்டும், மணிஷ் சிசோடியா இருக்கட்டும், எல்லாருக்கும் கொடுக்கப்பட்ட ஜாமீன்ல என்ன சொல்லியிருக்கிறாங்க, அது அதுக்குண்டான காரணங்கள்ங்கிறது வேற.
ம். ம்.
இங்க செந்தில் பாலாஜிக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சேஞ்ச் ஆஃப் சர்க்கம்ஸ்டன்சஸ்ங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்கு உச்சநீதிமன்றம்.
ஓகே. ம். ம்.
அதாவது காலச்சூழல் மாறி இருக்கிறது, அதனால் இவரை ஜாமீனில் விடுவிக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
சேஞ்ச் ஆஃப் சர்க்கம்ஸ்டன்சஸ்ங்கிற வார்த்தையை பயன்படுத்துறாங்க. ஸோ வந்து அப்படி எப்படின்னாக்கா, இவரை வெளியில விட்டதுங்கிறது சட்டத்தின்படி அந்த அவருக்குள்ள அந்த அடிப்படை உரிமை பாதிக்கக்கூடாதுங்கிற ஒரு காரணத்துக்கு வேண்டிதான்.
ம்.
மெரிட் அடிப்படையில இல்லை, அதை முதல்ல புரிஞ்சுக்கணும்.
ம். ம். ஓகே.
மெரிட் அடிப்படையில செந்தில் பாலாஜியை விடவே இல்லை. அதே மாதிரி இந்த குற்றச்சாட்டுகள்லாம் தவறானது அப்படிங்கிற அடிப்படையிலையும் அவரை விடுவிக்கலாம் ஒன்றும் கிடையாது.
ம்.
அடிப்படை உரிமை பாதிக்கப்படக்கூடாதுதான் விடுவிச்சிருக்கிறாங்க.
ஓகே.
ஸோ நீங்க அந்த சோரனுக்கு கொடுக்கக்கூடிய கொடுத்துருக்கக்கூடிய ஜாமீனும் சரி, அதையும் பாலாஜி கொடுத்துருக்கக்கூடிய ஜாமீனையும் வந்து ஒப்பிட்டு பார்க்கிறதே, சட்டப்படி ஒட்டி ஒப்பிட்டு பார்க்கறதே தவறான விஷயம்தான்.
ஓகே.
இதை வந்து அவங்க பாலாஜி தரப்புல ஒரு வாதமும் முன்வைக்கிறாங்க, அங்கே கொடுத்துருக்காங்க இங்கே கொடுக்கல அப்படிங்கிறதுலாம்.
ம்.
அது நீதிமன்றத்தில் செல்லுபடியாகாது. நேற்று போய் கபில் சிபல், முகுல் ரோத்தகி எல்லாருமே போய் உருட்டி பார்த்துருக்குறாங்க. நீதிமன்றம் ரொம்ப தெளிவாக சொல்லிடுச்சு, நாலு நாள் அவகாசம். அதுவும் கூட கபில் சிபல் கேட்டதுனால தான்.
ம்.
அவர் வந்து இல்லை நாங்கள் கொஞ்சம் பதிலுக்கு வாங்கிட்டு வர்றோம் அப்படின்னு சொன்ன பிறகு சரி, அவர் ஒரு சீனியர் வழக்கறிஞர், அவர் கேட்டுக்கிட்டாருங்கிறதுனால நாலு நாள் மட்டும் அவகாசம் கொடுத்து திங்கட்கிழமை மத்தியானம் ரெண்டு மணிக்கு மறுபடியும் திரும்ப கோர்ட்டு கூடுவது.
ஓகே. ம்.
அன்னைக்கு அதுக்குள்ளே வந்து நீங்கள் பதில் சொல்லிடுங்க.
ம்.
அப்போ விசாரணை ஆரம்பிக்கும் போது பதில் சொல்லுங்க, அமைச்சர் பதவியா ஜாமீனா ரெண்டுல ஏதாவது ஒன்று சொல்லிதான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க.
அப் என்ன முடிவு எடுப்பாரு? ஏன்னா கண்டிப்பா ஜாமீன் ரத்தாகிற நிலைமைக்கு செந்தில் பாலாஜி ஒத்துக்க மாட்டாரு. அப்ப அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்றதுக்கு அவர் ரெடியா இருக்காரா?
அவருக்கு வேற வழி இல்லையே, அவருக்கு வேற ஆப்ஷன் இருக்கிற மாதிரி தெரியலையே.
ம். ம்.
இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, அவர் அமைச்சர் பொறுப்பை மீண்டும் ஏற்ற பிறகு எந்த சாட்சிகளையும் இவர் கலைத்ததற்கான ஆதாரங்கள் இல்லை, அவர் வந்து யாரையும் மிரட்டலாம் ஒன்றும் கிடையாது.
ம். ம்.
அதே மாதிரி இந்த வழக்கு விசாரணைக்காக என்ன பண்றாரு அப்படின்னா, ஒவ்வொரு தடவையும் நீதிமன்றத்தில் சா போ ஆஜராகும் போது க தவறாமல் போய் ஆஜராகிட்டு வர்றாரு.
ஓகே.
ஒவ்வொரு தடவை கூட வாத வாய்தா வாங்கலை.
ம். ம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அமலாக்கத்துறையில வந்து அவங்க போட்ட கண்டிஷனே என்ன அப்படின்னா, அமலாக்கத்துறை அலுவலகத்துல வாரத்துக்கு ரெண்டு தடவை போய் கையெழுத்து போட்டு வரணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க ஜாமீன் கொடுத்தப்போ.
ம். ஓகே. ம். ம்.
அதெல்லாம் வந்து கரெக்டாக நிறைவேற்றிக்கிட்டு தான் வர்றாரு, எங்கேயுமே அதை ஸ்கிப் பண்ணவே இல்லை.
ம். ம்.
ஸோ வந்து அவர் நீங்க என்ன நிபந்தனை விதிச்சிங்களோ அந்த நிபந்தனைக்கு கட்டுப்பட்டு தான் அந்த ஜாமீன் காலத்துல இருக்கிறாரு.
ம்.
ஸோ அவர் எந்த விதத்துலையும் அதை மீறவே இல்லை. ஆகையினால அவருடைய ஜாமீனை ரத்து செய்யக்கூடாது, அதே மாதிரி அவர் அமைச்சராக தொடர்வதற்கு நீங்க அனுமதிக்கணும் இப்படிங்கிற மாதிரி ஒரு வாதத்தை முன்வைக்கிறதுக்கு தயாராகிறாங்க.
ம். ம். ஓகே.
ஆனா சுச்சுவேஷன் வந்து அப்படி இல்லை.
ம்.
டெல்லி வழக்கறிஞர்களோட நேற்று இரவு ஏப்ரல் இருபத்தி மூணு இரவு வந்து ஒரு வீடியோ கான்ஃபரன்ஸில் பேசியிருக்காரு.
ம்.
செந்தில் பாலாஜி பேசியிருக்காரு.
சரி.
அவங்க தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க, இல்லை டெல்லியில் சுச்சுவேஷன் வந்து வேற மாதிரி இருக்குது, நீங்கள் அங்கே இருந்துக்கிட்டு என்ன வேணாலும் சொல்கிறீங்க, இதை சொல்லுங்க அதை சொல்லுங்க அப்படின்னு வார்த்தை சொல்கிறீங்க, ஆனால் கோர்ட்டுக்குள்ளே அப்படி சொல்ல முடியல.
ம். ம். ம்.
கோர்ட்டில் இருக்கக்கூடிய நீதிபதிகள் கேட்குற கேள்விக்கு எங்களால் முழுவதுமாக பதில் சொல்ல முடியலை.
ம்.
ஒவ்வொரு தடவையும் வந்து நீங்கள் இதே காரணத்தை சொல்கிறீங்களே அப்படிங்கிற மாதிரி எங்களை கேள்வி கேட்குறாங்க.
ஓகே.
ஆகையினால வந்து நீதிமன்றம் தெளிவான ஒரு அறிவுறுத்தலை வழங்கிருச்சு. உங்களுக்கு ஒன்று இது இல்லைன்னா அது, எது வேணுங்கிறத நீங்கள் முடிவு பண்ணுங்கன்னு சொல்லிடுச்சு.
ம்.
So Court சொல்லியிருக்கப்படி இதுவா அதுவாக தான் நம்ம பதில் சொல்ல முடியும்.
okay. ம்.
மூணாவதா ஒரு ஆப்ஷனை போயிட்டு இதை ஏற்றுக்குங்க அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா நம்ம மேலே அது கண்டெம்ட் ஆகி போயிடும்.
ம்.
அதனால நீங்கள் ரெண்டுல ஏதோ ஒன்று முடிவெடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. நேற்று இரவு அந்த மூத்த வழக்கறிஞர்களோட பேசின பிறகு, வீடியோ கான்ஃபரன்ஸில் பேசி முடிச்சதுக்கு பிறகு இங்கே உள்ள வழக்கறிஞர்களோடையும் அவர் ஆலோசனை நடத்தியிருக்கிறாரு.
ஓகே.
அதன் பிறகு முதல்வர் அலுவலகத்தோடையும் அவர் ஆலோசனை நடத்தியிருக்காரு.
ம்.
அது ஆலோசனை முடிவில் வந்து ஒரு கடிதம் ஒன்று முதலமைச்சர் வீட்டுக்கு போனதா ஒரு தகவல் சொல்றாங்க.
ஓ.
அந்த கடிதத்துல என்ன இருந்துங்கிறது நமக்கு தெரியாது.
ஓகே.
ஸோ வந்து ஒரு கடிதம் ஒன்று போகுது, நேயர்களை புரிஞ்சுக்கணும்.
ம். ம்.
நான் கடிதம் ஒன்று முதலமைச்சர் வீட்டுக்கு போகுது, அதை அது என்னங்கிறது நமக்கு தெரியாது.
அது என்னன்னு நம்ம சொல்ல மாட்டோம்.
அது என்னங்கிறது உங்களுக்கு நாளைக்கு நாளை மறுநாள் கூட நமக்கு தெரிய வரலாம்.
ஓகே. ம்.
எப்படி திங்கட்கிழமை வந்து அவர் மத்தியானம் ரெண்டு மணிக்கு விசாரணைக்கு எடுக்கப்படும், அப்போவே ஒரு பதில் மனு தாக்கல் செய்யப்படணும்ல, அதுக்கு முன்னாடியே இந்த கடிதத்துல என்ன இருந்ததுங்கிறது வெளியில தெரிய வரலாம், வாய்ப்பு இருக்குது.
ஆமா. ம். ஓகே. ஓகே.
ஸோ முதலமைச்சர்கிட்ட அவர் என்ன கன்வே பண்ணியிருக்காரு அப்படின்னா, பாலாஜி சைட்லேருந்து கன்வே பண்ண விஷயம், என்னால் கட்சிக்கு ஒரு இழப்பு அவப்பேர் வந்துடக்கூடாது, உங்களுக்கு ஒரு தர்ம சங்கடம் ஏற்பட்டுறக்கூடாது, இதற்கு நான் ஒரு அடிப்படை தொண்டனாக, திமுக தொண்டனாக இருக்கிறதுக்கே நான் தயாராக தான் இருக்கேன் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் பாலாஜி சைட்லேருந்து சொல்லியிருக்கிறாங்க.
ம். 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 ஓகே.
முதலமைச்சரும் இவரை விட்டு கொடுக்கறதுக்கு தயாரா இல்லை.
ம்.
நீங்க நினைச்சு பாருங்க, நீங்க ஜாமீன்ல வெளில வந்ததுக்கு பிறகு ரெண்டு நாள்ல தியாகம் செய்தவர், சாதாரண ஒரு வழக்கல்ல, தியாகம் செய்தவர், அது என்ன தியாகங்கிறது தெரியல, முதலமைச்சருக்கு தான் அது தெரியும்.
தியாகம் செஞ்சிருக்காரு. தியாகி தியாகி எப்படி விட முடியும்? ம். ம்.
ஸோ வந்து அந்த தியாகம் செய்தவரை வந்து விட்டு கொடுக்கறதுக்கு முதலமைச்சர் தயாராக இல்லை.
ம்.
ரெண்டாவது, இந்த ஒரு வருஷத்துக்குள்ள எலெக்ஷன் வச்சுக்கிட்டு பாலாஜி கிட்ட வந்து இருபத்தி ரெண்டு சட்டமன்ற தொகுதிகளை வந்து பொறுப்பாளராக அவரை போட்டுக்கிட்டு, கொங்கு மன்றத்துல அவர் ஒரு தளபதியை வளர்த்து வச்சுக்கிட்டு, ஸோ வந்து அவரை மொத்தமாக காவு கொடுக்கறதுக்கு முதலமைச்சர் தயாராக இல்லை.
ம். ம். ஓகே.
ஆனா இது ஒரு சட்ட சிக்கல் இருக்கு பாத்தீங்களா, ஒரு பெரிய புயல் கிளம்பி இருக்குல்ல டெல்லியிலேருந்து, அந்த புயலை எப்படி த எதிர்கொள்றது முடியாம அவங்க சிக்கி திணறாங்க.
ம். ஆமா.
இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் திமுகல இருக்கக்கூடிய சில வழக்கறிஞர்கள் மேலேயே முதலமைச்சர் வந்து சில கடும் அதிருப்தியை தெரிவிச்சிருக்கிறார்.
ஓ! என்னவா?
என்னன்னா, சரியா நீங்க வாதம் முன்வைக்கல, கோர்ட்ல வந்து டெல்லியில இப்படிலாம் ஒரு ஸ்டெப்ஸ் வரும், நம்ம இப்படிலாம் இதுக்கேற்ற மாதிரி நீங்க தயாராகிக்கணும், இப்படி இப்படிலாம் வாதம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணலாம், நீங்க இதை வந்து கொஞ்சம் பொருளாக அங்கே தள்ளிட்டு போயிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் முதல்வர் சைட்லேருந்து சொல்லப்பட்டதா சொல்லு சொல்றாங்க.
ம். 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 ஓகே. ஆளுநர் வழக்கே ஜெயிச்சுட்டோம். இத ஜெயிக்க முடியலையே அப்படின்றாரா?
அப்படி ஒரு கோபம் இருக்கும்ல, என்ன கிட்டது எப்பேற்பட்ட வழக்கு, அதே அலக்க தூக்கி போட்டு மடக்கிட்டு வந்தாச்சு, இது என்னது இது பாலாஜி மேல இன்னும் ஒன்னே கால் கோடி ரூபாய் தான் மோசடி வழக்கே இது.
ஆ. ஆமா. ம். ஆமா. அது ஃபீஸ் எவ்வளவு குடுத்திருப்பாரு?
இது அவன் எவ்வளவு பேசு நீங்க நினைச்சு பாருங்க. கபில் சிபல், முகுல் ரோத்தகி, இது மாதிரி பெரிய பெரிய ஆட்கள்லாம் வந்து என்கேஜ் பண்றாங்க அப்படின்னா ஒரு சிட்டிங்க்கு ஐம்பது லட்ச ரூபா பணம் வாங்கக்கூடியவங்க.
ம். ம்.
ஸோ ஒரு சிட்டிங்க்கு ஐம்பது லட்ச ரூபா, முப்பதுலேருந்து ஐம்பது லட்ச ரூபா பணம் வாங்கக்கூடியவர்களை வந்து ஒவ்வொரு சிட்டிங் அமர்வுக்கும் இவங்க போய் பண்றாங்க அப்படின்னா எவ்வளவு செலவுகள் அதில் ஆகியிருக்கும்.
ம். ம்.
ஸோ இவதெல்லாம் வந்து யோசிக்கிறாங்க. செலவு ஒரு பக்கம், மன நிம்மதி இல்லையே.
ம்.
நீங்க அமைச்சராக இருக்கிறீங்க, ரெண்டு பெரிய இலாக்காக்களை வச்சிருக்கிறீங்க, கரூர்ல மாவட்ட செயலாளர், கொங்கு மண்டலமே உங்களுக்கு கீழே, இருபத்தி ரெண்டு சட்டமன்ற தொகுதிக்கு பொறுப்பாளர், நீங்க எப்ப போன் அடிச்சாலும் முதலமைச்சர் ஆ சொல்லுங்க பாலாஜி அப்படின்னு சொல்ற அளவுக்கு, துரைமுருகனையே வெளியில நிக்க வச்சுக்கிட்டு பாலாஜி கூட உள்ள தனி அறையில முதலமைச்சர் ஆலோசனை ஆலோசனை நடத்துற அளவுக்கு செல்வாக்கு மிக்கவர்.
ம். ம்.
என்ன இருந்து என்ன பிரயோஜனம்? நேற்று நைட்டு சாப்பிட முடியலையே, நேற்று நைட்டு ஒரு வாய் பருக்க உள்ளுக்குள்ள போகலையே.
ம். இல்லையே. ஆ. ம்.
ஸோ இப்போ இந்த மாதிரியான ஒரு நெருக்கடியான சுச்சுவேஷன்ல அவர் மாட்டியிருக்கிறார். முதலமைச்சர்கிட்ட போன கடிதம் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு இன்னும் ஒரு நாற்பத்தெட்டு மணி நேரத்துலயோ எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துலயோ நமக்கு தெரிய வரும்.
ஓகே.
ஏன்னா உங்களுக்கு திங்கட்கிழமை மத்தியானத்துக்குள்ள அதுக்கு உண்டான முடிவு சொல்லி ஆகணும்.
ம்.
தேர்ட் ஆப்ஷன் இல்லை. ஒன்று அமைச்சர் பதவி, அமைச்சர் பதவி வேணும் அப்படின்னா ஜாமீன் ரத்து, ஜாமீன் வேணும் அப்படின்னா அமைச்சர் பதவி காலி.
ம். ம்.
ரெண்டுலையும் விட்டுட்டு மூணாவது நடுவில் ஒரு ட்ராக் எடுத்து இதை கொஞ்சம் ஏத்துக்குங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு அங்கே சுச்சுவேஷன் இல்லை,
கூழுக்கும் ஆசை மீசைக்கும் ஆசைலாம் இருக்க முடியாது.
கிடையவே கிடையாது. ஒன்று இது வேணும் இல்லை அது வேணும் அப்படிங்கிறது தான்.
ம். ம்.
ஸோ மூணாவது தேர்ட் ஆப்ஷன் தேர்ட் ட்ராக்கு கிடையவே கிடையாதுங்கிறத டெல்லி வழக்கறிஞர்கள் தீர்மானமாக சொல்லிட்டாங்க.
ம்.
இந்த தியாகிக்கு வந்து தியாகம்தான் உன்னை உயர்த்தும் அப்படின்னு சொல்லி இவர் ஏதாவது கொடுக்க போறாராங்கிறது தெரியல.
திரும்ப ஏதாவது தியாகம் பண்ணாதான் முடியும் போல இருக்கு.
ஸோ ஆமாம், அதனால வந்து ஒரு ஒரு தீர்க்கமான ஒரு முடிவை நோக்கி தான் இந்த விவகாரம் நகர்ந்துகிட்டு இருக்கு.
ம். ஓகே.
நமக்கு நம்ம ஒரு எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துக்குள்ள இன்னொரு தெரிஞ்சிடும் நமக்கு. இன்னும் ஒரு ஒரு சில நாட்கள்லயே நமக்கு முழு விவரமும் என்னங்கிறது தெரிஞ்சிடும். பாலாஜி ஒரு திடம் ஒரு முக்கியமான ஒரு முடிவை எடுக்கிறத நோக்கி தள்ளப்பட்டிருக்கார்.
ம்.
முதல்வர் அதை விட நெருக்கடிக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கார் அப்படிங்கிறதான் புரிஞ்சுக்கொள்ள வேண்டியது விஷயம்.
இன்னொரு பக்கம் டாஸ்மாக் அந்த சைடும் அமலாக்கத்துறை நெருக்குறாங்க. நீதிமன்றம் என்ன சொல்லிட்டாங்க, அமலாக்கத்துறை நடத்தின அந்த ரெய்டு அப்படிங்கிறது சரியான வகையில தான் நடந்திருக்கு, தொடர்ந்து விசாரிங்க அப்படின்னு சொல்லிட்டாங்களே, அதுவும் செந்தில் பாலாஜிக்கு பிரச்சனையா?
மிகப்பெரிய பிரச்சனை அது.
ம்.
நீங்க இந்த தீர்ப்பா, அதாவது ரெண்டு ஒரே நாள்ல வருது, ரெண்டுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா நேற்றைய நேற்றே வருது, அது வருது.
ஆமா. ம்.
இது வந்து ஒரு மிகப்பெரிய சிக்கல்.
ம்.
ஒரு அவங்க போயிட்டு டாஸ்மாக் விசாரணைக்கு வந்து ஒரு இடைக்கால தடை விழுந்துரும். ஏன்னா ஏற்கனவே ஒரு இடைக்கால தடை விழுந்துச்சு, அந்த அதே மாதிரி இது வந்து தடை விழுந்துரும், இல்லை தடை நீக்கிடிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க எதிர்பார்த்தாங்க அரசு தரப்புலையும் டாஸ்மாக் நிர்வாக தரப்புலையும்.
ம். ம்.
ஆனால் வந்து உயர்நீதிமன்றம் என்ன சொல்லிடுச்சு அப்படின்னா, டாஸ்மாகோடைய விசாரணையில அமலாக்கத்துறை தொடர்புல எந்த விதமான தடையும் இல்லை, நீங்க தாராளமாக போயிட்டு விசாரணை பண்ணுங்க.
ம்.
அதே மாதிரி வந்து நீங்க அதிகாரிகள் துன்புறுத்தப்பட்டதா சொன்னாங்க டாஸ்மாக் நிர்வாக தரப்புல, அதிகாரிகள்லாம் துன்புறுத்தலாம் ஒன்றும் படலை.
ஆமா, ஆமா. ம்.
அதே மாதிரி இவங்களுக்கு வந்து ஜூரிஸ்டிக்ஷன் கிடையாதுங்கிற வாதத்தெல்லாம் தூக்கிட்டு வரக்கூடாது.
ம்.
பிஎம்எல் ஆக்ட் செக்ஷன் பதினேழின் கீழே அவங்களுக்கு வந்து விசாரணை நடத்துறதுக்கு அவங்களுக்கு உரிய உரிமை இருக்குது, அவங்களுக்கு அதிகாரமும் இருக்குது அப்படிங்கிற அந்த வாதத்தெல்லாம் வந்து ஏற்றுக்கொண்டுச்சு உயர்நீதிமன்றம்.
ம்.
ஏற்றுக்கொண்டு என்ன பண்றாங்க அப்படின்னா, அமலாக்கத்துறைக்கு கிரீன் சிக்னல் கொடுத்துட்டாங்க.
ம்.
டாஸ்மாக்குக்கும் தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கும் ரெட் சிக்னல் வந்துருச்சு. இப்போ என்ன அப்படின்னா, ஏற்கனவே வந்து விசாகன் ஐஏஎஸ் அவர் தான் வந்து டாஸ்மாக்குடைய எம்டி, அவர் உட்பட ஒரு மூணு நாலு அதிகாரிகளுக்கு வந்து சம்மன் அனுப்பியிருந்தாங்க அமலாக்கத்துறையில.
ம். ஓகே. ம்.
இப்போ அந்த சம்மன் எல்லாம் எடுத்துக்கிட்டு மறுபடியும் உங்களை விசாரணைக்கு கூப்பிட வாய்ப்பு இருக்கு.
ஆப்வியஸ்லி அதான் நடக்கும். ஸோ வந்து விசாகன் ஐஏஎஸ் கிட்டேருந்து அவருக்கு ஏற்கனவே அவர்கிட்ட ஒரு மூணு மொபைல் ஃபோனை வந்து ரெக்கவர் பண்ணியிருக்கிறாங்க. அந்த மொபைல் ஃபோன்லாம் அவர் முன்னிலையில் வச்சு அதை ஓப்பன் பண்ண சொல்லுவாங்க.
ஓகே. ம்.
ஸோ அதில் கிடைக்கக்கூடிய தகவல் தரவுகளில் எடுத்து வச்சு அது அது ஒரு விசாரணை, அது ஒரு ஆய்வு தனியாக போகும். அவர்கிட்ட ஸ்டேட்மெண்ட் எழுதி வாங்க வாய்ப்பு இருக்குது. இது மாதிரி வந்து இந்த விசாரணையுடைய வீரியம் வந்து இன்னும் அதிகரிச்சுக்கிட்டே தான் போகும்.
ம்.
ஏற்கனவே ஆயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு அதில் முறைகேடு நடந்திருக்கதா அமலாக்கத்துறை அதிகாரப்பூர்வமாக சொல்லியிருக்கு டாஸ்மாக் விவகாரத்தில்.
ஓகே.
ஸோ அந்த ஆயிரம் கோடி ரூபாய் உடைய மோசடி விவகாரத்தை அப்படியே நோண்ட ஆரம்பிச்சாங்க அப்படின்னா இது வரைக்கும் நடந்திருக்கக்கூடிய பல பூதங்கள் வந்து அதுலேருந்து வெளியில வரலாம்.
ம்.
இது மிகப்பெரிய அளவில் செந்தில் செந்தில் பாலாஜிக்கு மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தும்.
ஆமா, அந்த துறையினுடைய அமைச்சரா இருக்காரு.
உங்களுக்கு ஆமாம், துறையின் அமைச்சராக இருந்திருக்கிறாரு, நடுவில் ஒரு பீரியடுக்கு முத்துசாமி இருந்திருக்கிறாரு, இதுக்கு முன்னாடி தங்கமணி அங்கே இருந்திருக்கிறாரு.
ம். ம். ம்.
ஸோ வந்து இந்த குறிப்பாக இந்த செந்தில் பாலாஜிக்கும் முத்துசாமிக்கும் இதனால ஒரு மிகப்பெரிய அளவில் நெருக்கடி உருவாக வாய்ப்பு இருக்குது.
ம்.
குறிப்பாக செந்தில் பாலாஜிக்கு இதில் பெரிய சிக்கல் தான்.
தங்கமணிக்கு நெருக்கடி வராதுல்ல?
தங்கமணிக்கு அவங்க பேக்கப் அப்பதான் கூட்டணியில் இருக்காங்களே வெங்கட்டு வெங்கட்டு எவ்வளோ பெரிய ராஜ ரகசியம், அதையே போட்டு உழைக்கிறீங்க.
ஆமா, வராது. ஆமா, அப்படி. ஓகே, எப்படி பார்த்தாலும் செந்தில் பாலாஜிக்கு செக்மேட் மாதிரி தான் இருக்கு. எல்லா பக்கமும் அணை கட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்காரு. ஸோ தொடர்ந்து நீங்க சொல்லியிருக்கீங்க எழுபத்தி ரெண்டு மணி நேரம் சொல்லியிருக்கீங்க. அதிகபட்சம் திங்கட்கிழமை பிற்பகல்ல அவர் என்ன முடிவெடுக்க போறாரு அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிடும், அது தெரிஞ்சிடும்ன்றீங்க.
அதுக்கு முன்னாடியே கூட நமக்கு தெரிய வரலாம்.
ஓகே, அதெல்லாம் வந்து தொடர்ந்து நம்ம ஆஃப் the record நிகழ்ச்சியில அடுத்தடுத்த வீடியோக்குள்ள பார்க்கலாம். நன்றி.
நன்றி.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.